இன்று PanguniUthiram. தமிழ் பன்னிரெண்டாம் மாதமும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பனிரெண்டாவதாக வரும் உத்திரமும் நட்சத்திரமும் இணையும் அதிசய நாள். சாஸ்தா, மகாலட்சுமி, முருகன் மனைவி வள்ளி ஆகியோர் அவதாரம் எடுத்தது பங்குனி உத்திர நன்னாளில்தான். மகிஷி என்ற அரக்கி தேவர்களுக்கு துன்பம் செய்தாள். ஆணுக்கும் ஆணுக்கும் பிறக்கும் பிள்ளையால் தான் அவளுக்கு அழிவு ஏற்படும் என்ற வரம் பெற்றிருந்த அவளை அழிக்க சிவனும் மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் இணைந்து பெற்ற பிள்ளையே சாஸ்தா. அவர் மகிஷியை அழித்தார். சாஸ்தாவே ஐயப்பனாக பூமியில் பிறந்தார். பந்தள ராஜாவின் புத்திரராக வளர்ந்த இவர் சபரிமலையில் தவக்கோலத்திலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பங்குனி உத்திரத்தன்று காலையில் நீராடியதும் வழக்கமான உணவை அரை வயிற்றுக்கு சாப்பிட வேண்டும். வெறும் வயிற்றுடன் சாஸ்தாவை வணங்கக்கூடாது என்பது மரபு. தன் பக்தர்கள் பசியுடன் இருப்பதை சாஸ்தா பொறுத்து கொள்ள மாட்டார். சாஸ்தா கோயில்கள் காடுகளுக்குள் இருக்கும். அங்கே சென்று சேர தாமதமாகும். எனவே சிறிதளவு சாப்பிட்டு விட வேண்டும். அன்று அனாதை குழந்தைகளுக்கு காலையிலேயே உணவளிக்க வேண்டும். இதனால் தான் சாஸ்தாவுக்கு அநாத ரட்சகன் என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டது. மதியம் சாஸ்தாவுக்கு பாயாசம் படைக்க வேண்டும். அதை உடனே சாப்பிடாமல் மாலையில் சாப்பிடுவது நல்லது. பங்குனி உத்திரத்தன்று இரவில் எளிய உணவு எடுத்துக்கொள்ளலாம்.